A R Murugadass தயாரிப்பில் இயக்குனர் ராஜ்குமார் அவர்கள் இயக்கி வெளிவந்திருக்கும் படம் தான் ரங்கூன். இந்த படத்துல வந்துட்டு கௌதம் கார்த்திக் கூட சேர்ந்து மும்பை மாடலான sana makbul நடிச்சிருக்காங்க. இந்த பட விழாவில் ரங்கூன் படத்தின் நாயகியான sana makbul பேசும்பொழுது, மும்பையில இயக்குனர் ராஜ்குமார் அவர்கள் ஆடிஷனுக்கு வந்தப்ப என் பேர் தான் லாஸ்ட்ல இருந்துச்சு. நான் செலக்ட் ஆவனா மாட்டேனா அப்படின்றது எனக்கு ரொம்பவே டவுட்டா இருந்துச்சு. ஆனா என் நடிப்பை பார்த்துட்டு இந்த இயக்குனர் வந்துட்டு என்கிட்ட அந்த கதாபாத்திரத்தின் முழுவதையும் விளக்கி சொல்ல என்ன அவர் செலக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த படத்துல கௌதம் கார்த்திக் கூட சேர்ந்து நடிச்சது எனக்கு ரொம்பவே வந்துட்டு மகிழ்ச்சியா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அவர் வந்துட்டு எனக்கு ஆக்டிங்ல ரொம்பவே ஹெல்ப் பண்ணாரு. தமிழ்ல வந்துட்டு டப்பிங் பண்றதுக்கு இயக்குநர்கள் பட்டாலுமே வந்துட்டு என் கூட சேர்ந்து எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்லாம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஏ ஆர் murugadass சார் வந்துட்டு இந்த படத்தை பத்தி என்கிட்ட பேசுறப்ப நீங்க வந்துட்டு சிம்ரனை வந்துட்டு ஞாபகப்படுத்துற மாதிரியே இருக்கீங்க, அடுத்த simran நீ தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே தான் தற்போது நம்மளுடைய ராஜ்குமார் சாரும் வந்துட்டு மேடையில சொல்லியிருக்காரு. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எனக்கு simran யாருன்னே தெரியாது. நான் ஆச்சரியமா வந்துட்டு யார் சார் அந்த simran அப்படின்னு பல தடவை வந்துட்டு ராஜ்குமார் சார் கிட்ட கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை இவங்க மேடையில சொன்ன உடனே எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் மரண அமைதிங்க. tamil சினிமாவுல பல வருடங்கள் வந்துட்டு கனவு கன்னியாகவும் இன்றளவும் வந்துட்டு யாராலையும் மறக்க முடியாத ஆளாக இருந்து வந்துட்டு இருக்கவங்க தான் நடிகை simran. ஆனா சிம்ரனை வந்துட்டு இவங்க யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னது பல பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக வந்துடுச்சு. ஏங்க, tamil சினிமாவில் நடிக்க வர ஒரு நடிகை simran யாருன்னு தெரியாம வரலாமா அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துட்டு இவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, simran தற்போது யாருன்னே தெரியாத அளவுக்கு அவங்களோட நிலைமை இருக்கு அப்படின்னு சிம்ரனை பத்தியும் கொஞ்சம் கவலைப்பட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.